ம், உட்கார்ந்து போன் பார்க்க தொடங்கியாச்சா? எங்க அம்மா சரியில்லை, அதனால தான் மருமவன் நல்லா நடு வீட்டுல உட்கார்ந்துகிட்டு அளவோல போனை பார்த்துக்கிட்டு இருக்காள்ல. மைனி
வா பஞ்சு.
மைனி, நான் மஞ்சு, என்ன பார்த்து எதுக்கு நீங்க பஞ்சுன்னு சொல்லுதிய?
மஞ்சு, அதே காலையில நான் பஞ்சு மிட்டாய் தின்னுனா அதே ஞாபகத்துல பஞ்சுன்னு கூப்பிட்டேன் பாத்துக்க.
பரவாயில்ல மைனி, நீங்க தானே கூப்பிட்டிய, ஒண்ணு இல்ல.
ஏ அப்பா, என் சம்மந்திகாரிக்கு என்ன தாராள மனசு. வேணுக்கும்னு தான் நான் பஞ்சுன்னு கூப்பிட்டேன். சண்டைக்கு வந்துருவாளோன்னு நினைச்சேன். பரவாயில்ல, என் சம்மந்திகாரி சமாதானமா தானே பேசுதா.
மைனி, துணி எடுக்க வரீங்களா?
என்ன மஞ்சு, வெளியே என்ன ஆகான வெயில் மண்டை பொளந்துட்டு இருக்கு. இந்த நேரமா பார்த்து துணி எடுக்க வரலான்னு கேட்டுட்டு இருக்க. இந்த வெயில்ல தெருவுல இறங்கி மனுஷன் நடக்க முடியுமா? இந்த நேரமா பார்த்து துணி எடுக்க நம்ம எங்க போவ? இப்ப வெளியே போகணும்னா அதுக்குன்னு தனியா மேக்கப் பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாம் வேற மாத்திட்டு வரணும்.
மைனி, ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு மேக்கப்லாம் ஒண்ணு போடாண்டா. மாடியில துணி காஞ்சிட்டு கிடக்குல, அதை எடுக்க தான் வாங்கன்னு கூப்பிட்டேன்.
மஞ்சு, நீ சரியான ஆளுதான். என்னையே கிண்டல் அடிக்க ஆரம்பிச்சிட்டிய.
ஆமா மைனி, பின்ன மைனி சம்மந்திகாரன்னு எந்த நேரமும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் Comedy யா பேசிக்கிட்டு இருந்தா தானே வாழ்க்கையில நல்லா சுவாரஸ்யமா இருக்கும்.
ஆமா ஆமா, சுவாரஸ்யமா தான் இருக்கும்.
சரிதான் மைனி, எந்திரிச்சு வாங்க என் கூட போய் மொட்டை மாடியில போய் துணி எடுத்துட்டு வரலாம்.
மஞ்சு, அங்க மொட்டை மாடியில என்ன இருட்டாவா இருக்கு? ஒத்தையில போதுக்கு பயந்துட்டு போய் என்ன கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா?
மைனி, இப்படியே போனையே பாத்துக்கிட்டே இருக்கேல்ல மைனி, கொஞ்சம் என் கூட வந்து பேசி எடுத்து இருங்க, அதுக்கு தானே கூப்பிடுதேன். போனை கீழே வச்சுட்டு எந்திரிச்சு வாங்க மைனி.
சரி மஞ்சு, உன் பாசத்துக்கு அளவே இல்ல. சரி சரி வாரேன். ச்சே, சம்மந்திகாரி என்ன பாசத்தோட கைய புடிச்சுலாம் கூட்டிட்டு போறா.
வாங்க மைனி. என்ன வெயில் பத்தியல மைனி, நாங்க வீட்டுக்கு வந்த அன்னைக்கு ஒரே மழை, ஒரு வாரம் ஆச்சு, அதுக்கப்புறம் மழையே வரல பத்தியல மைனி.
எப்படி வரும் மழை? அதான் நீ இங்க இருக்கிய. நீ எப்ப கிளம்புதியோ, கிளம்புன அடுத்த நிமிஷமே மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுமே.
என்ன மைனி சொல்லுதிய?
அது அது ஒண்ணுமில்ல மஞ்சு, இன்னும் ரெண்டு நாள்ல மழை வரும்னு சொன்ன பாத்துக்க.
எப்படி மைனி சொல்லுதிய? இன்னும் ரெண்டு நாள்ல மழை வருமா?
ஆமா, இன்னும் ரெண்டு நாளைக்குள்ள எப்படி நீ கிளம்பிருவில்ல, அப்ப மழை வரதானே செய்யும்.
நல்ல Comedy யா பேசுதிய மைனி. இங்க பாருங்க மைனி, எல்லாம் உங்க நல்லதுக்கு தான் சொல்லுதேன். எந்த நேரமும் இப்படி போனை வச்சே பாத்துக்கிட்டே இருக்காதீங்க, அப்புறம் தலைவலியில வரும். எந்த நேரமும் குனிஞ்சு கிடந்துகிட்டே போனை பாத்துக்கிட்டு இருக்கீல மைனி, உங்களுக்கு தலைவலி காய்ச்சல் மண்டையடின்னு வந்துட்டுனா எனக்கெல்லாம் மைனி சங்கடமா இருக்கும்.
ஏ அப்பா மஞ்சு, என் மேல என்ன அக்கறையா இருக்கா?
ஆமா மைனி, எனக்கு ஒண்ணுன்னா நீங்க சங்கடப்படுவீல்ல, அதே மாதிரி தானே உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா நானும் சங்கடப்படுவேன்.
மஞ்சு, அடிக்க வெயிலுக்கு மைனிக்கு தலையில உச்சி குளிர்ந்த மாதிரி நல்ல ஐஸ் வைக்கிய.
பாத்தீங்களா மைனி, என்கிட்ட நீங்க எவ்வளவு சகஜமா Comedy யா பேசுதிய. இப்படி பேசிக்கிட்டே இருந்தானே எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. வீட்டுக்கு வந்திருக்கனே என்கிட்ட பேசாம போனே பாத்துக்கிட்டு இருந்தேன்னா எப்படி மைனி?
சரி அம்மா, அத போனை பாக்கல. இப்போ நீ கூப்பிட்ட உடனே மாடிக்கு தானே வந்து நிக்கேன். வெயில் மண்டைய வேற பொழக்கு, சீக்கிரமா துணி எடுத்துட்டு கீழே வா.
ஆ சரி மைனி. எந்த நேரமும் ஒரே போனு தான். சம்மந்திக்காரி துணியை காய போட்டிருக்காள, மாடியில போய் எடுத்துட்டு வந்து அவளுக்கு மடிச்சு கொடுப்பமேனு கொஞ்சமாவது என் மைனிகாரிக்கு அக்கறை இருக்கா?
மைனி, மத்தியான சாப்பாட்டுக்கு என்ன குழம்பு என்ன கூட்டெல்லாம் செஞ்சு வச்சிருக்குதியா?
வெயில் ரொம்ப அதிகமா இருக்கு பத்தியா மஞ்சு. அதான் என்ன குழம்பு வைக்க, என்ன கூட்டு வைக்க, என்ன பொரியல் வைக்கன்னு ஒண்ணுமே யோசிக்க கழியில பத்துக்க. அதான் லெமன் சாதம் செஞ்சு தேங்காய் துவையில அரைச்சு வச்சிருக்கேன்.
சரி பரவாயில்ல, தினமும் சாம்பார் புளிக்கறி மீன் குழம்புன்னு தின்னுக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு ஒரு நாள் டிஃபரெண்டா லெமன் சாதமும் தேங்காய் துவையலும் சாப்பிட வேண்டியதான்.
என்ன மஞ்சு அந்த பக்கமா திரும்பி ஏதோ யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு.
அதே ஒண்ணு இல்ல மைனி, எல்லா துணியும் காஞ்சிட்டா இல்லைன்னா காயாம கிடக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த மாதிரிங்க.
சரி மஞ்சு, அங்க பெஞ்சு கிடக்கல, அதுல உட்கார்ந்து நல்லா யோசிச்சு நல்ல முடிவா எடுத்து துணியெல்லாம் எடுத்துட்டு வா சரியா? அத்தை கூப்பிட்ட மாதிரி இருக்கு, நான் கீழே போறேன்.
மைனி மைனி இருங்க, துணியெல்லாம் எடுத்துட்டு போலாம்.
ஆமா, இவ செய்யறதே இந்த ஒரு வேலை, இதுல இவளுக்கு ஆள் துணைக்கு வேற வேணுமாம்ல. துணியை எடுத்துட்டு வர்ற, இல்லைன்னா இந்த வெயிலே போட்டுட்டு வர்ற, எனக்கு என்ன?
வளர்ந்தவ போயிட்டாளா? சரியான ஆளுதான். ரெண்டு துணியை எடுத்துட்டு போக வேண்டியதுதானே. இன்னும் அங்க சோபால போய் உட்கார்ந்துகிட்டு நல்லா போன் பார்க்க வேண்டியது. ச்சே, எல்லாம் எங்க அம்மையா சொல்லணும், மாமியார் சரியில்லை. மாமியார் மருமகளும் என்னவா பண்ணிட்டு போற, எனக்கு என்ன?
எத்தே என்ன கூப்பிட்டீங்களா?
ஆமா மருமகள, வா வந்து சோபால உட்காரு. இந்த மருமகள ஜூஸ குடி.
எத்தே நானே உங்களுக்கும் சேர்த்து எடுத்துட்டு வந்திருப்போம்ல.
பரவாயில்ல மருமகள, யார் எடுத்துட்டு வந்து கொடுத்தா என்ன, குடி. என்ன காண வெயில் அடிக்கு பத்தியா?
ஆமாதே, இந்த வெயிலுக்கு எதமா ஜூஸை குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
ஆஹா, மாமியார் மருமகளும் நல்ல ஒத்தையில உட்கார்ந்து சில்லுன்னு ஜூஸ் குடிச்சிட்டு இருக்காவளே. எங்க அம்மையும் சரியான ஆளுதான், இதுக்குதான் மருமகளை கூப்பிட்டாவளோ. எம்மா எடி, ஏன் இப்ப என்னத்துக்கு இப்படி கலச்சிக்கிட்டு வாரா? எம்மா, ரெண்டு பேரும் ஜூஸ் குடிச்சிட்டு இருக்கீங்களே, இங்க வீட்ல நான் ஒருத்தி இருக்கேன்னு உனக்கு நினைப்பு இருக்காமா? ஏன்டி நாங்க ரெண்டு பேரும் ஜூஸ் குடிச்சா உனக்கு பொறுக்க மாட்டேங்கி? போமா, எனக்கு ஒரு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வா. ஏன் உனக்கு ரெண்டு கையும் இருக்குல்ல, உனக்கு வேணும்னா ஜூஸ போட்டு குடி. ஏம்மா இப்படி பேசுதா? மருமகளுக்கு மட்டும் ஜூஸ போட்டு கொண்டு வந்து கூப்பிட்டு கையில கொடுத்து குடிக்க வச்சிட்டு இருக்கா. ஆனா நான் கேட்டா மட்டும் நீயே போய் ஜூஸ போட்டுக்கன்னு சொல்லிட்டு இருக்க. மருமகளுக்கு ரொம்ப தாம்மா நீ இடம் கொடுத்துக்கிட்டு இருக்க. எடி, கொஞ்ச நேரம் நிம்மதியா ஜூஸ குடிக்க விடுவியாடி? எம்மா நீ சரியில்லை, அவ்வளவுதான் சொல்லுவேன். ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பையும் தான் நீ வச்சுக்கிட்டு இருக்க. எடி, தேவையில்லாததை மட்டும் பேசிக்கிட்டு இருக்காத. என் மருமக கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஜூஸ போட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சிட்டு வந்தா, நான் இப்ப அதை எடுத்துட்டு வந்து கையில கொடுத்தேன், அது உனக்கு பொறுக்க மாட்டேக்கா? ஒரு வீடுன்னு இருந்துச்சுன்னா அவரவர் வேலையை அவரவர் பாத்துக்கிட வேண்டியதான். போ, நீ ஒண்ணும் எனக்கு ஜூஸ் போட்டு தரேன்டா, உனக்கு வேணும்னா நீயே போட்டு குடிச்சிக்க. எனக்கு ஏதாவது வேணும்னா என் மருமக கிட்ட கேட்டுக்கிட்டே, நீ ஒண்ணும் எனக்கு வேலை செஞ்சு தரேன்டா. எனக்கு எதிரி என் மைனி இல்ல, எங்க அம்மாவே தான். நல்ல அளவோல சில்லுன்னு டம்ளர்ல ஜூஸை எடுத்துட்டு வந்து மருமக கையில மட்டும் கொடுக்க தெரியுது. மவ வாயை திறந்து கேட்டா கூட தர மாட்டேக்காவள.
சோப்பா பாப்பா, ஒரு ஜூஸை குடிக்கிறதுக்கு முன்னாடி என்னதானே அக்கா போரு.
மருமகளே,
யாரம்மா அது புதுசா இன்னொரு மருமவளான்னு கூப்பிடுது?
சம்மந்தியம்மா நல்லா இருக்கீங்களா?
ஆகா, என் சம்மந்திக்காரிக்கு மாமியார்லாம் வந்திருக்காவோ?
வாங்க சம்மந்தியம்மா, நல்லா இருக்கீங்களா? எனக்கு என்ன குறைச்சலு, நான் நல்லா இருக்கம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். உட்காருங்க.
ஓஹோ, இப்பதான் எனக்கு புரியுது. என் சம்மந்திகாரி துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு எடுத்து மடிச்சு வச்சாவல. அப்போ மாமியாக்காரி ஊருக்கு கூப்பிட வந்திருக்காவளோ? அப்படியே தான் இருக்கும்.
சம்மந்தியம்மா, என் மருமக எப்படி இருக்கா? நல்லா இருக்காளா? எத்தே கேட்ட உடனே என் மருமக துள்ளி குதிச்சு ஓடி வந்துட்டாளா. எத்தே, என்ன தே சொல்லாம கொள்ளாம வந்திருக்கியே? அதே ஒண்ணுல மருமகள, எங்க பக்கத்து ஊர் வரைக்கும் ஒரு விஷயமா வந்தேன். சரி அப்படியே உன்னையும் வந்து பாத்துட்டு போலாமேன்னு வந்தேன் பாத்துக்க.
அப்படின்னா பாத்துட்டு போகலாம்னு தான் வந்தாவளா? மருமகளை கூட்டிட்டு போகிறதுக்கு வரலையா?
மாமியார் மருமகளும் என்ன ஆகான்னு சீனை போட்டுட்டு கிடந்தியே. இப்ப எங்க மாமியார் வந்துட்டாவல்ல, இனி நாங்க ரெண்டு பேரும் எப்படி சீன் போடுதோம்னு மட்டும் பாருங்க. எடி, உன் மாமியார் வந்திருக்காவல்ல, குடிக்க தண்ணியாவது ஜூஸாவது எடுத்துட்டு வா. ஏம்மா, என் மாமியார கவனிக்கிறதுக்கு எனக்கு தெரியும், நீ ஒண்ணு எனக்கு சொல்லி தராண்டா. இவா ஒருத்தி, நீ குடுத்தா கூட குடுக்காட்டி போ, எனக்கு என்ன? எடி, நீங்க வாங்க, நம்ம தனியா உட்கார்ந்து வீட்டு கதையை பேசுவோம். ஆ சரி மருமோள. மருமோள எங்க போற?
ஏத்தே, மஞ்சு மாமியார் வந்திருக்காங்கல்ல தே, அவங்களுக்கு ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்துட்டு வரேன்.
பேசாம இரு மருமோள, அதான் என் மவ இருக்காள்ல, மாமியார தனியா கூட்டிட்டு போய் பாடு பேச போறல்ல, அவளே ஜூஸ் போட்டு கொடுப்பா, நீ பேசாம உட்காரு.
ஏத்தே, நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்கல்ல தே.
மருமோள நான் தானே சொல்லுதேன், பேசாம உட்காரு. எட்டி, அது வந்து
என் சம்மந்திகாரி ஏதோ ரகசியமா பேசிக்கிட்டு இருக்காவ மாமியார் கிட்ட, என்னன்னு போய் பாப்போம்.
ஏ மருமோள, சொல்ல சொல்ல கேட்காம எங்க போற?
ஏத்தே, ஒரு நிமிஷம் இருங்க, இப்ப வந்துருதேன்.
பரவாயில்ல, எங்க மாமியாரே வீட்டுக்கு வாரேன்னு எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே போன் பண்ணி சொன்னாவோ. அதனால தான் எங்க மாமியார் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடியே யாருக்கும் தெரியாம கிச்சன்ல இருந்து லெமன் ரைஸ ஹாட் பாக்ஸோட ஆட்டைய போட்டுட்டு வந்துட்டேன்.
அடி பாவி, லெமன் ரைஸ ஹாட் பாக்ஸோட ஆட்டையே போட்டுட்டு வந்துட்டாளா?
எவ்வளவு திமிரு இருக்கு இவளுக்கு. மாமியாருக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா செஞ்சு கொடுக்க வேண்டியதானே, இப்படி யாருக்கும் தெரியாம எடுத்துட்டு வந்திருக்காளா? எட்டி, இந்தாங்க லெமன் ரைஸ், நீங்க வருவீங்கன்னு உங்களுக்காக நான் ஆசை ஆசையா செஞ்சு வச்சிருக்கேன் தீ, சாப்பிடுங்க.
ஏத்தே, பாத்தேளா உங்க மவளுக்கு வாயில இருந்து வர்றது அவ்வளவு பொய்.
பாத்துக்கிட்டு தான் இருக்கேன் மருமோள. என்னமோ இவ சாப்பாடு செஞ்சு வச்ச மாதிரி எல்லாம் மாமியாருக்கு எடுத்து கொடுக்கா. எடி மஞ்சு, என்னம்மா நானும் எங்க மாமியாரும் ஆயிரத்தி எட்டு விஷயத்த பேசுவோம், நீங்க ரெண்டு பேரும் என்ன ஒட்டு கேட்க வந்தீங்களோ? எடி, நீங்க ரெண்டு பேரும் என்னத்தையும் பேசிட்டு போங்க, எங்களுக்கு என்ன? ஹாட் பாக்ஸ்ல வச்சிருந்த சாப்பாட்டை எங்களுக்கு தெரியாம இப்படி ஒளிச்சு எடுத்து கொண்டு வந்து உங்க மாமியாருக்கு குடுக்கியே, இதெல்லாம் உனக்கு நியாயமாடி? நாங்க ரெண்டு பேரும் என்ன சாப்பிடுவோம்னு நீ நினைச்சடி? ஏம்மா, ஒரு ஜூஸ் போட்டு கேட்டதுக்கு என்ன சொன்ன? உனக்கு கை இருக்குல்ல, போய் ஜூஸ் போட்டு குடின்னு என்கிட்ட சொன்னேன்லம்மா. அதே மாதிரி உங்களுக்கு சாப்பாடு வேணும்னா போய் செஞ்சு சாப்பிடுங்க. ஏ திமிரு பிடிச்சவள, இந்த சாப்பாட்டை நீயே செஞ்சடி? என் மருமகள செஞ்சு வச்சிருக்கா. யாரு செஞ்சா எனக்கு என்னம்மா? இப்ப நான் தானே சாப்பாட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன், அதனால இந்த சாப்பாடை நானும் எங்க மாமியாரும் தான் சாப்பிடுவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்களே போய் செஞ்சு சாப்பிடுங்க. திமிரு பிடிச்சவள, என்ன வறுத்து வாரட்டி நீ?
இதே டென்ஷன் ஆகாதியா, கொஞ்சம் அமைதியா இருங்க.
என் மக பண்ணுற வேலைக்கு நான் எப்படி மருமகள டென்ஷன் ஆகாம இருக்க முடியும்?
இதே நானும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கவலையோட இருந்தேன், இப்ப அந்த கவலை எல்லாம் பறந்து போச்சு.
என்னது, என் மைனிக்காரிக்கு கவலை எல்லாம் பறந்து போச்சா? என்ன மருமகள சொல்லியா?
இதே நேத்துக்கு மத்தியானம் பொங்குன சோத்துல நிறைய சாப்பாடு மீதி இருந்துல, அதுலதான் இந்த லெமன் சாதத்தை கிண்டி வச்சிருந்தேன்.
என்னது, நேத்திக்கு மத்தியான பொங்குன சோத்துல மீதி உள்ள சாப்பாடுல செஞ்ச லெமன் சாதமா இது?
நான் இந்த சாப்பாடு காலி ஆகாதோடு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்ல, மஞ்சு அவ மாமியாரும் சேர்ந்து இந்த லெமன் சாதத்தை காலி பண்ணிருவோம். ஏத்தே, நமக்கு தான் மத்தியானம் ஒரு கல்யாண வீடு இருக்குல்ல, அங்க போய் நல்ல வடை பாயாசத்தோட ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு வருவோம்.
சரி மருமகளே, போமா.
மஞ்சு, உன் மாமியாரை நல்லபடியா பாத்துக்க. நானும் எங்க அத்தையும் போயிட்டு வரேன்னா கல்யாண வீட்டுக்கு. Tata, bye bye.
ஆஹா, எங்களுக்கு பழைய சாப்பாடை வச்சுட்டு எங்க அம்மாவும் என் மைனிகாரியும் கல்யாண வீட்ல எல்லாம் போய் சாப்பிட போறாவோ.